Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்து 2 மாதம் ஆகுதுங்க. ஆனால் நான் போடவே இல்லை. வீடியோ போடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சு அப்படியே விட்டுட்டேன். சரி ஓகே போடலாம்னு சொல்லிட்டு தோணிடுச்சு. இது வந்து ஒரு எமோஷ்னலான வீடியோ, அதுக்காகவே தான் மேக்ஸிமம் நான் போடாமல் அவாய்ட் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருமே இப்போ ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு போய் காட்ட போகிறேன். எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு பிளேஸ், ஒரு ஊர், ஒரு கடவுள், ஒரு சாமி, இல்லாட்டி ஒரு கோவில்னு கூட சொல்லலாம். நிஜமாலே சொல்கிறேங்க, ஆதிரப்பாக்கும் எனக்கும் மறக்க முடியாத ஒரு எமோஷ்னலான ஒரு இடத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறோம். எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ், என்னோடய நேட்டிவ் பிளேஸ், என்னோடய அம்மா அப்பா பிறந்து கல்யாணம் முடிஞ்சு என்னுடைய அக்கா அண்ணன் எல்லாம் பிறந்த ஊர் அந்த ஊர் தான். ஸோ அங்கே தான் போக போகிறோம். எங்களுடைய அம்மா வீட்டு சைடு குலதெய்வம் கன்னியம்மனும் முனீஸ்வர சாமி இருக்கிற கோவில் தான். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற கோவில். அதை தான் சொல்கிறேன், மறக்க முடியாத கோவில், எமோஷ்னலான கோவில். என்னுடைய ஆதிரா வந்து இன்றைக்கி கிடைச்சானா முக்கிய காரணம் இந்த கோவில் தான் சொல்லுவேன். நான் லாஸ்ட்டு ஷார்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, சாய்பாபா விரதம் இருந்தால் ஆதிரா பாப்பா பிறந்தான்னு சொல்லிட்டு. எஸ், ஃபஸ்ட்டு வார விரதம் இருக்கும் போதே ஒரு பெரியவர் மூலயமா என்னை இந்த கோயிலுக்கு போகிற நிலமை வந்தது. அது வந்து பெரிய ஸ்டோரி. அதை நான் வேறு கண்டிப்பாக உங்களுக்கு யாருன்னா வேணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. நான் பெரிய ஸ்டோரியை தனியாக சொல்கிறேன். ஸோ அவர் மூலயமா தான் என்னுடைய குலதெய்வத்தை போய் பார்க்க சொல்லியிருந்தார். 7 கன்னிமார்கள் நிறைந்த ஒரு கோவில் இல்லையா, அதனால் 7 வாரம் நீ ஏதாவது உன் மனசுக்கு தோன்றது ஒரு கடுமையான விரதமாகவோ ஏதோ பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, ஃபஸ்ட்டு வாரம் சாய்பாபாவுக்கு விளக்கு போட்டதுக்கு அப்புறமா உடனே நான் எனக்கு இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் எங்களுடைய கோவிலுக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், மேலே இருக்கிறது 7 கன்னிமார்கள். 7 வாரம் தொடர்ந்து நீ ஏதாவது 7 வேண்டுதல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் 7 வாரம் அடி பிரதர்ஷனம் பண்ணேன். அதாவது அடி வைப்பாங்க இல்லையா, அடி மீது அடி, அதை வச்சேன் 7 வாரம். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வாரம் சாய்பாபா கோயில் விரதம் போட்டதுக்கப்புறமா எனக்கு இந்த கோவிலுக்கு போகிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஃபஸ்ட்டு வாரம் வந்ததுக்கப்புறம் ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணி நான் ஒரு இடத்துக்கு போனேன். ஒரு மாதம் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், எனக்கு பேபி நின்றுச்சு. அதுவும் தனி ஸ்டோரியாக சொல்கிறேன். ஒரு ஒரு வாரமும் சாய்பாபாவுக்கு விரத அந்த வேண்டுதல் பண்ணிவிட்டு இந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறமா நான் டாக்டர்கிட்ட போவேன். அவங்க கொடுத்த டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் கொண்டு வந்து இந்த சாமிக்கிட்ட வச்சு வேண்டிட்டு நான் ஒரு மாதம் ஃபுல்லாக டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ கோவில் போயிருக்கேன், என்னென்னவோ பண்ணியிருக்கேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனை தான் நினைக்கிறேன். நினச்சதை மனசார வேண்டிக்கிட்டால் கிடைக்கும். என் அம்மா வீட்டு குலதெய்வம் தான். பட் இப்போ அது எப்படி சொல்கிறது, எங்கள் இஷ்ட தெய்வத்துக்கும் மேலே ஒரு தெய்வம். இன்றைக்கி பார்க்குறீங்க இல்லையா ஆதிரா பாப்பா, அந்த குழந்தை கொடுத்தது அந்த தெய்வம் தான் நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லைங்க, 7 வாரம் வந்து அடிப்பிரதட்சணம் பண்ணி வேண்டிக்கிட்டேன். ஒன்றே ஒன்று தான் வேண்டிக்கிட்டேன், நான் என் அம்மாவாகணும் சீக்கிரம், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கவே இல்லை. நிறைய கஷ்டப்பட்டாச்சு.
எவ்வளோ வேண்டுதல் பண்ணேன், எவ்வளோ சாமிக்கிட்ட கேட்டுட்டேன். நீங்களாவது என் வயிற்றுல வந்து பிறந்து எனக்கு ஒரு குழந்தையா பிறந்து என்னை அம்மாவாக்குங்கன்னு மட்டும்தான் நான் ப்ரே பண்ணி மனசார வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி அந்த கடவுளே எனக்கு பெண்ணாக பிறந்துட்டான்னு நான் நினைக்கிறேன். எங்கள் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே முதல் பெண் குழந்தை தான் பிறந்திருக்கும். என் அண்ணனுக்கு, என் அக்காவுக்கு, எனக்கு. அதனாலே அம்மா நம்புவாங்க, கண்டிப்பாக அது அவங்களுடைய குலதெய்வம் தான். எஸ்பெஷலி ஆதிரா வந்து இங்கே வேண்டி எஸ்பெஷலி பிறந்ததால் அப்படி அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க ஆதிரா மேலே. நானுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன், அந்த கடவுள் தான் எனக்கு குழந்தையா பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு. எமோஷ்னலான கண்டென்ட் சொன்னேன் இல்லையா, வீடியோவில் எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரில. 7 வாரம் வந்து நான் விளக்கு போட்டுட்டு அடிப்பிரதட்சணம் பண்ணிட்டு போனேன். அழுதுட்டு தான் போனேன். ஒரு ஒரு மெடிசனையும் கொண்டு வந்து அந்த அம்மா பாதத்தில் வச்சு சாப்பிட்டுட்டேன். ஓகே பார்க்கலாம், ரொம்ப நான் கான்ஃபிடண்ட்டாகவும் பண்ணல, ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதம் சாய்பாபா விரதம் முடித்தேன். இந்த அம்மன்கிட்ட 7 வாரம் விரதம் முடித்தேன். அந்த மாதம் பார்த்திங்கன்னா டேட் போஸ்ட்பண்ட் ஆச்சு. பட் நான் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டேன். எனக்கு இருந்த ஹோப் மொத்தமே உடஞ்சிருச்சு. இனிமேல் நான் எதுவுமே பண்ணக்கூடாது, கடவுள்கிட்ட போகக்கூடாது, அவ்வளோதான் நம்ம லைஃப் அவ்வளோதான், ஓகே இனிமேல் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதம் விட்டுட்டேன். எதிர்பார்க்கவே முடியாத ஒரு மிராக்கள் தான் நெக்ஸ்ட் மந்த்து. சொல்லப்போனால் ஒரு நான் மெடிசன் ஒன்று சாப்பிடலை, வீட்டில் ஒரு விளக்கேற்றலை, சாமி கும்பிடல, ஏதோ இனிமேல் வாழ்கிற வாழ்க்கை அப்படின்ட்டு சும்மா விட்டுட்டேன். அந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு தருணமாக இருந்து டேட்டு போஸ்ட்மெண்ட் ஆச்சு. நான் செக் பண்ணால் உடனே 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 கன்ஃபார்ம் ஆச்சு. என்னால் சத்தியமாக சொல்கிறேன் நம்ப முடியல, ஆதிரப்பாவும் நம்பலை. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போவே நினச்சேன் எனக்கு ஒரு பெண் குழந்தை தான் பிறக்க போகிறாங்க, அதுவும் இந்த அம்மன் தான் பிறக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தெரில. இதை பற்றி பேசணும், நிறைய பேசணும். பட் எனக்கு டீட்டெயிலாகவும் சொல்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா யாருக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது இல்லையா. ஸோ ரொம்ப பிடிச்ச ஒரு கோவிலுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது குழந்தைக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கன்னியம்மனை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் வேண்டிக்கோங்க. நானுமே அப்படி தான் என் லைஃப்பில் ஏதாவது ஒரு முக்கியமாக சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நான் இந்த கோவிலுக்கு வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ணேன். ஸோ எல்லாமே இந்த சாமிக்கிட்ட வந்து நான் கேட்டுட்டு பண்ணுவேன். அவ்வளோ பிடிக்கும். நான் வரும்போதெல்லாம் முதல்ல வேண்டிக்கிறது என்ன மாதிரி குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் சீக்கிரம் நீங்களே பிறந்து குழந்தை கொடுங்க அப்படின்னு வேண்டிப்பேன். ஆதிரா பாப்பாவுக்கு எதனா உடம்பு முடியல, கீழே விழுந்துடுறா அப்படின்னு தப்பாக ஏதாவது நடக்குற மாதிரி தெரிஞ்சுன்னா நான் உடனே இந்த கோயிலுக்கு வந்துடுவேன். ஒரு விளக்கு போட்டு வேண்டிட்டு போவேன். அதோட ஆதிரா சேஃப் ஆகிடுவான்னு ஒரு நம்பிக்கை. அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். அவ்வளோ ஆதிரா பாப்பாவுமே இங்கே வந்து இன்னும் பழகின இடம் மாதிரியே இருப்பாள். ஸோ ரொம்ப சந்தோஷமான தருணங்கள் நிறைஞ்ச இடம் இது. பாப்பா பிறந்த அடுத்த 6 மாதத்துலேயே திருவிழா வந்தது. அம்மா நிறைய வேண்டுதல் வச்சுருந்தாங்க. நானும் சிலை வைக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். ஸோ ஆதிரா பாப்பா மாதிரியே ஒரு பெண் குழந்தை சிலை செஞ்சு ஆதிராப்பா கையாலே வச்சு வேண்டுதல் முடித்தோம். அம்மா எடைக்கு எடை கொடுத்துருந்தாங்க. இப்போ ஆஃப்டர் 2 மந்த்தில் திருவிழா வரும். கண்டிப்பாக அந்த திருவிழாவை நான் வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக போடுறேன். டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அதிகமாக பேச முடியல. பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட இந்த கோவிலை ஷேர் பண்ணதுக்கு. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன்.
ஒரு வழியாக முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கும் திரும்ப சீக்கிரம் வந்துட்டோம். ஏன்னா அது ஊருக்கு ஒதுக்கு போகிற கோயில் இல்லையா, இருட்டாயிடும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ரொம்ப எமோஷனலான வீடியோ தான். பிடிக்குமான்னு தெரியல, பட் ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பெருசாக வேறு எதுவும் கண்டென்ட் இல்லை. என்னுடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான இடத்த தான் காட்டியிருக்கேன். அடுத்து முடிச்சுட்டு எப்பயும் போல் பாப்பா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் டீ குடிச்சிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவோம். அடிக்கடி போவோம். ஸோ போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்படியே ஒரு சின்னதாக லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.